ONLY SIVAJI GANESAN நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நாளை ஜூலை இருபத்தி ஒன்று நடிகர் திலகத்துடைய இருபத்தி மூன்றாவது நினைவு நாள். அதுக்கப்புறமா நாளை மறுநாள் ஜூலை இருபத்தி ரெண்டு நம்மளுடைய ONLY SIVAJI GANESAN சேனலுடைய தேர்ட் ஆனிவர்சரி. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். இன்னைக்கு ஜூலை இருபது என்னுடைய பிறந்த நாள். நம்ம சேனலை பார்க்க வரைக்கும் நண்பர்களே, நடிகர் சிவாஜி சார் கூட சேர்ந்து பத்மினி, சவுகார் ஜானகி நம்ம சேனலை பார்க்குற வரைக்கும் நண்பர்களே, நம்ம சேனலை பார்க்குற வரைக்கும் நண்பர்களே, நான் முதல்ல பார்க்குற வரைக்கும் நண்பர்களே. ஸோ இப்படி இந்த வாரம் ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா சிறப்பான நாட்களாக தான் நம்மளுடைய சேனலுக்கு வந்து இருக்குது. ஆக்சுவலாக பார்த்திங்க அப்படின்னா மற்ற இரண்டு நாட்களுக்குமே நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோ போன வருஷமே வந்து போட்டிருந்தோம். ஆனால் என்னுடைய பிறந்தநாளை பற்றி நான் போன வருஷம் வந்து ரிவீல் பண்ணது கிடையாது. ஏன்னா போஸ்ட் மூலமாக போடலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூமே. இருந்தாலுமே நேயர்கள்ட்ட சொல்கிறது என்ன இருக்குது, நம்ம இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து நேயர்களை பார்த்து வீடியோவில் வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் அவங்கள்ட்ட சொல்லாமே அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் நான் இந்த வருஷம் வந்து என்னுடைய பர்த்டேவை வீடியோஸில் வந்து ரிவீல் பண்ணிருக்கேன். அதுக்கான சிறப்பு பதிவாக இது இருக்காது. பட் இருந்தாலும் இந்த விஷயத்தை எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சிவாஜி சாருடைய நினைவு நாளுக்கான வீடியோவாக இருக்கட்டும், நம்ம சேனலுக்கான ஆனிவர்சரி வீடியோவாக இருக்கட்டும், அடுத்தடுத்த நாட்களில் வந்து வீடியோக்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்க போகுது. நீங்கள் எல்லாருமே அந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். சரி, ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.